ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோன்னா, பாப்பா ஸ்கூலுக்கு போன பிறகு என்ன விளாக் தான் பார்க்க போகிறோம். இதுதான் நம்ம ஆர்வோவில் தண்ணி போட்டு விட்டேன். பாத்திரம்லாம் கழுவி விட்டு ஆர்வோவில் தண்ணி போட்டு விட்டேன். இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடு கத்திரிக்காய் சாம்பார், பீன்ஸு, கேரட்டு, முட்டைகோஸ் போட்டு பொரியல் பண்ணியிருந்தோம். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருந்து சரி மாவு ஆட்டி வச்சிடலான்ட்டு உளுந்து போட்டு விட்டேன் கிரைண்டரில். அதை அப்பப்போ தண்ணி தெளித்து ஆட்டி விடணும். உளுந்து ஏன்னா சைடில் வந்து நிற்கும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஆட்டி விட்டுருவேன். சரி மாவு ஆட்டிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிக்கலான்னு எல்லாம் அடுப்பு மேலே எடுத்து வச்சுருந்தேன். மாவும் அங்கே சைடில் அப்பப்போ எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா சைடில் வந்து உளுந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அங்கங்கே நின்றுக்கும். அதை அப்பப்போ தெளித்து எடுத்து விட்டால் தான் நல்லா ஆடும். அதையும் எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி வந்து நம்ம ஃப்ரிட்ஜு வாங்கியிருந்தோம். ஒரு மாதம் ஆச்சு. புதுசாக சாம்சங்கில் வாங்கியிருந்தோம். அந்த வீடியோவும் இது கூட இது பண்ணியிருக்கேன். அதில் வந்து எதெல்லாம் வைக்கணும் வைக்கக்கூடாதுன்னு எனக்கு தெரியல. அதெல்லாம் தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து புதுசாக தான் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். கொஞ்சம் எப்படி பேசுகிறேன்னு கொஞ்சம் தெரியல. அதனால் அதுவும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சாம்சங்கில் தான் வாங்கியிருந்தோம். ஹையர் வாங்கலான்னு போனோம். டிஜிட்டல் இன்வெர்ட்டர்னு சொல்லிட்டு சாம்சங்கே வாங்கியாச்சு. இது எப்படி இருக்கும், இது யார் வீட்லையாவது இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் ரேக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இப்போ வந்து காய் வந்து கொஞ்சம் தான் வாங்கி வச்சுருக்கேன். ஸ்டோரேஜ் கம்மியாக தான் வச்சுருக்கேன். பாப்பா ஸ்கூல் அனுப்பிட்டு நம்ம கொஞ்சம் இந்த வேலை தான் பார்ப்போம். Okay, bye friends.